ரத யாத்திரை, அதுல இவர் தூண்டி விட்ட தூண்டுதல் இதான் காரணம்னு சொல்லி முதல்ல அவர் குற்றவாளி கூண்டுல கிருஷ்ணா நிறுத்துறாரு. அதோட நிக்கல, அடுத்து வர்றாரு அத்து பால் தாக்கரே. பால் தாக்கரே வந்து மகா ஆரத்தின்னு ஒண்ணு நடத்துனாங்க. அது எப்படி ஆரம்பிக்குது கலவரம்னா, பொதுவா வந்து வெள்ளிக்கிழமை மும்பையில ஜும்மா தொழுகிறாங்க இல்லையா, சிட்டிகள்ல ஒரு நிலைமை, கிராமங்கள்ல இடங்கள் தாராளமா இருக்கும், மக்கள் தொகை பெருக பெருக பள்ளிவாசலுக்கு இடத்தை பெருசாக்கி பெருசாக்கி கட்டிட்டு போயிருவாங்க. நகரங்கள்ல இடம் கிடைக்குமா? இது ஒரு பள்ளிவாசல் அன்னைக்கு கட்டி விட்டோம், பத்து மடங்கு மக்கள் பெருகி இருப்பாங்க. பக்கத்துல உள்ள இடம் தருவானா, ஒரு ஜான் இடம் கூட வாங்க முடியாது சிட்டியில. அப்ப ஒரு பள்ளிவாசல கட்டினோம்னா டவுன்கள்ல இந்த வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பள்ளி நிறைஞ்சு தெருவுல தொழ வேண்டிய நிலைமை உருவாகும். இதே சென்னையிலேயே இந்த பெரிய மேட்ல எத்தனை பள்ளிகள்ல ரோட்ல தொழுகிறாங்க. வெள்ளிக்கிழமை மாத்திரம் பள்ளி நிறைஞ்சு போய் ரோட்ல தொழுவணும்னு தொழுவுறது இல்ல, பள்ளி நிறைஞ்சு போய் அதுக்கு மேல மேல கட்டுறதுக்கு முடியாது. சிட்டிகள்ல ஒரு அளவுக்கு மேல கட்ட முடியாதுல்ல, காத்து அடைக்க முடியுவான். ஏழு மாடி எட்டு மாடி கட்ட முடியுமா? அதுவும் கட்ட முடியாது சிட்டிகள்ல. அதனால சிட்டியுடைய சட்டத்திட்டங்கள்னால அதுல பள்ளி நிறைஞ்சு ஒழிஞ்சிரும், மாடியும் நிறைஞ்சிரும், ஒரு வழி இருக்காது. தொழுவுறதுக்கு வர்றாங்க வெள்ளிக்கிழமை மாத்திரம் தொழக்கூடிய மக்கள். அப்ப அவங்க தொழட்டுமேங்கிறதுக்காக வேண்டி ரோட்ல தொழுகிறது திருச்சியில இருக்குது, மதுரையில இருக்குது, சென்னையில இருக்குது, மும்பையில நாற்பது வருஷமா இருக்குது. பம்பாயில நேற்று இன்னைக்கு இல்ல, நாற்பது வருஷ காலமாக பம்பாயில இந்த வெள்ளிக்கிழமை தொழுகையில முஸ்லிம்கள் வீதியில வரைக்கும் ரோட்ல வரைக்கும் நின்று தொழுவாங்க வெள்ளிக்கிழமை மாத்திரம். அது என்ன ஏழு மணி நேரமா? மொத்தமே ஒரு முக்கால் மணி நேரம். இந்த பந்து ஆர்ப்பாட்டம் இளவுண்டு சொல்லி போக்குவரத்தையும் நீ எத்தனை இடங்கள்ல நீ ஸ்தம்பிக்க வைக்கிறிய, அது மாதிரியான ஒன்றா இல்ல. சும்மா கொஞ்சம் இடத்த ஒதுக்கி என்ன செய்யறாங்க, அதுல தொழுகிறாங்க ஒரு அரை மணி நேரம். எது எதுக்கோ திருப்பி விடுறோமா இல்லையா? இது வந்து ஏதோ புதுசா இன்னைக்கு உண்டானது இல்ல. இதை எடுக்கிறாங்க. பள்ளிவாசலை இடிச்சு போட்டு பாருங்க, இடிச்சு நொந்து போயிருக்கிற சமுதாயம் தானே. அப்ப என்ன நொந்து போனது? நம்மளே கூட ஒருத்தனை அடிக்கிறோங்க, லேசா அடிக்கிறோம். அடிக்கும் போது நமக்கு மனசு உறுத்தாது. அடி கொஞ்சம் பலமா பட்டு மண்டை கண்டெல்லாம் உடைஞ்சு ரத்தம் ஓடின உடனே ஆஹா இப்படி அடிச்சுட்டோமேன்னு சொல்லி நம்மளே ஒரு உள்ளுக்குள்ள தூங்க மாட்டோம், பரிதாபம் வரும். அந்த மாதிரி இந்த பாவிகள் வந்து பள்ளிவாசல் இடிச்சானே, அதை விட்டு எவ்வளவு பேரை கொன்றானே. அப்ப இவன் நேர்மையான ஒரு மனிதாபிமான உள்ளவனா இருந்தா பாதிக்கப்பட்ட ஒரு சமுதாயம்னு சொல்லி பள்ளிவாசல் இடிச்சிட்டோமே, நம்முடைய கோயில் இது மாதிரி திட்டம் போட்டு இடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்லாம் நினைச்சு பார்த்து என்ன செஞ்சிருப்பான், அதை ஒரு சாதாரணமா எடுத்திருப்பான். பள்ளிவாசலை இடிச்சிட்டு இந்த வெள்ளிக்கிழமை தொழுகிறாங்க பாருங்க, அதுக்கு போட்டியாக அதே மாதிரி அதே வெள்ளிக்கிழமையில மகா ஆரத்தின்னு ஒண்ணு புதுசா உண்டாக்குறான். மகா ஆரத்தின்னு பிஜேபி தான் அதை அறிவிக்கிறான். கர்நாடகாவுல உள்ள கிருஷ்ணா சொல்றாரு, நான் சொல்லல இதெல்லாம் கிருஷ்ணா சொல்றாரு, நீதிபதி கிருஷ்ணா. மகா ஆரத்திங்கிற ஒன்றை வந்து அதை நடத்துறான். மகா ஆரத்தினா என்ன? ரோட்ல அதுக்கு எதிராக அவங்களுக்குள்ள பள்ளிவாசல் தொழுகிறாங்கல்ல, அதுக்கு பக்கத்துல இருந்துகிட்டு காலியை வச்சுக்கிட்டு இவங்க கத்துறது வேணுங்க புதுசா ரோட்ல. அவன் ரோட்ல இருந்து நான் நிற்பேன், நாளைக்கு நெல்லு சாயந்தரம் நில்லு. இது என்னையா இது இப்படி நடந்தா நம்ம என்னையா செய்யணும்? நேரத்தில் நாட்டில் உள்ள ஒரு போலீஸ் என்னையா செய்யணும்? சட்ட ஒழுங்கை காப்பாத்துற போலீஸ் என்ன பண்ணணும்? ஏன்டா அவன் நாற்பது வருஷமா செஞ்சுக்கிட்டு நாற்பது வருஷமா இது நடக்குதுன்னு நீதிபதி சொல்றார் கிருஷ்ணா. கிருஷ்ணா அதையும் சொல்றார், இது டிசம்பர் ஆறு தொண்ணூத்தி ரெண்டுக்கு பிறகு இது நடக்கல, இது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இட நெருக்கடியின் காரணமாக அவங்க அரை மணி நேரம் வெளியே ரோட்ல நின்று முஸ்லிம்கள் தொழுகிறது வழக்கம் அப்படின்னு அதையும் அவர் விசாரிச்சு அதையும் குறிப்பிடுறார் கமிஷன்ல. அப்ப அந்த இடத்துல நமக்குள்ள ரோட்ல தொழுகிறோம்னா அவனை கொண்டாந்து அவன் நிக்கிறது, அவன் ரோட்ல சொல்றது மாதிரி நானும் ரோட்ல வழிபடுவேன். மகா ஆரத்தி அதுக்கு பேரு, காளி தேவி துர்கா தேவின்னு கொண்டாந்து வச்சுக்கிட்டு அவன் மணி அடிச்சுட்டு அவன் கத்துறது வேணும்னு, இது டென்ஷன் உண்டாக்குறது. அப்ப அதுல இருந்து என்ன செய்யறது, அவனை ஒரு களத்துக்கு இங்க போடுறது, அவன் மேல அவனை தூக்கி போட்டுக்கிறது, அதே முஸ்லீம்களை அடிச்சுக்கிட்டான், இப்படித்தான் உண்டாக்குனாங்க. இந்த மகா ஆரத்தின்னு ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கு பக்கத்துல இந்த மகா ஆரத்திங்கிற ஒரு நடவடிக்கையை பாரதிய ஜனதா, இன்னைக்கு சைவ வேஷம் போடுற பாரதிய ஜனதா, இன்னைக்கு நாங்க மதச்சார்பின்மையை காப்பாத்துறோம் நடிக்கிறானே இப்ப இந்த பாரதிய ஜனதா, இவன் வந்து எடுத்த மகா ஆரத்திங்கிற நடவடிக்கையை சிவசேனக்காரன் நுழைஞ்சி பால் தாக்கரை நுழைஞ்சி ஊதி விட்டான். கிருஷ்ணா சொல்ற அவ்வளவு நான் சொல்லல, வழக்கு போட்டா கிருஷ்ணா மேல போடு. ஆமா, நீதிபதி கிருஷ்ணாவுடைய தான் அவருடைய கமிஷன்ல உள்ளதான் நான் சொல்றேன். அப்ப அந்த மாதிரி போட்டு இந்த பால் தாக்கரை பத்தி எழுதுறாரு. பிஜேபியால் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த மகா ஆரத்தி, வெள்ளிக்கிழமைகளை கலவரம் உண்டாக்குறதுக்காக துவக்கப்பட்ட இந்த மகா ஆரத்திக்கு பிறகு சிவசேனையுடைய தலைவன் பால் தாக்கரே ஒரு தேர்ச்சி பெற்ற ராணுவ தளபதி போல தன்னுடைய குண்டர் படையை திரட்டிக் கொண்டு பதிலடி கொடுக்குமாறு மக்களை தூண்டினான். பேச்சு மூலமாக, தன்னுடைய சாம்னா என்ற பத்திரிகையின் மூலமாக அடி நொறுக்கி வெட்டு ஒரு முஸ்லீம் அழிந்தால் இந்தியாவுடைய முஸ்லிம்கள் எண்ணிக்கையில் ஒன்று குறைகிறது. சாம்னாவில் இருந்தான் பால் தாக்கரே. இந்தியாவுல முஸ்லீம் எண்ணிக்கை குறைக்கணும், இதான் என்னுடைய லட்சியம். இந்த அடித்து உதைத்து முஸ்லிம்களை நாங்கள் மும்பையை விட்டு வெளியேற்றுவோம் பத்திரிகை எழுதுனது. இது சட்டவிரோதம் இல்லையா? இது இப்படி எழுதுவதற்கு நாட்டில் அனுமதி இருக்குதா? இந்த காங்கிரஸ் துரோகி நரசிம்மராவ் தலைமையில் இருந்த காங்கிரஸ் ஆட்சியில மாநிலமும் அவங்க இல்ல, மத்திய அவங்க இல்ல, இந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கிற கவர்மெண்ட் இல்ல, புல் மெஜாரிட்டியில் இருந்த நேரம் நடவடிக்கை எடுத்திருக்கலாம் இல்லையா? காவிகள் எடுக்கல. இந்த எழுத்துக்கே பிடிச்சவன் போட்டிருந்தா ஒரே ஒரு வார்த்தைக்காக நீ குண்டாசுங்கிற, என்ன செய்யுங்கிற, என்னென்னமோ இளவு சட்டத்தை எல்லாம் கொண்டு வந்து ஒரு சமுதாயத்தை நசுக்கிறீங்க. இன்னைக்கு அவன் மேல என்ன நடவடிக்கை? இது வரைக்கும் பால் தாக்கரே நடவடிக்கை இல்லை, இப்படி எழுதுறதுக்கு நடவடிக்கை இல்லை, பேசுறதுக்கு நடவடிக்கை இல்லை. இறங்கி அடிக்கிறான், போலீஸ் சேர்ந்து அடிக்குது. ராணுவத்தை வரவழைக்கிறாரு சுதாகர் ராவ் Naik. ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் போலீஸ் அளவுக்கு சீர்கெட்டு போகலாம், முஸ்லீம் சேர்க்க மாட்டான், அது வாஸ்தவம் தான். ஆனால் ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மதம் இன உணர்வுலாம் அப்பாற்பட்டவர்களாக ஓரளவுக்கு இருக்கிறாங்க. அந்த மாதிரி உள்ளவர்கள் ராணுவத்தை பயன்படுத்தின இடத்துல எல்லாம் ஒரு அளவுக்கு நேர்மையாக கோயம்புத்தூர் ராணுவம் வரலன்னு அடிச்சிருப்போம் முஸ்லீம் சமுதாயத்தை. அன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு நிலைமை. வந்த ராணுவத்தை இந்த சுதாகர் ராவ் Naik பயன்படுத்தவே இல்லைங்க. ராணுவத்தை வரவழைச்சு, கருணாநிதி எப்படி ராணுவத்தை வரவழைச்சு ரோந்து மட்டும்தான் விட்டாரு கோயம்புத்தூர்ல. சேம் அதே தாங்க, அந்த பம்பாயும் கோயம்புத்தூர் அப்படியே ஒண்ணு, ஒரே மாதிரி எல்லா வகையிலையும். பம்பாயில என்ன நடந்துச்சோ அதே மாதிரி தான் அழிச்சான் கோயம்புத்தூர்ல. போலீஸும் சங் பரிவாரமும் சேர்ந்து அழித்தான். அதுக்கு பதிலடி ஏதாவது செய்யணும்னு சில பேர் உணர்ச்சிப்பட்டான். அது சரின்னு நான் சொல்ல வரல, அவனை தூண்டுறது இவங்க. அதே மாதிரி அவன் உணர்ச்சிப்பட்டு தான் வெடிகுண்டு தான் வைக்கணும். வழியிலேயே ஏற்ற நிற்க முடியும் சின்ன சமுதாயத்துக்கு. அவன் என்ன கணக்கு பண்ணுவான்? அதை இப்படி குத்துப்பட்டு சாவுறதுக்கு மனித வெடிகுண்டா சாவும் அப்படி உறுதியோட சில பேர் நிக்கிறாங்க. என்ன காரணம்? முடியாத தான் செய்வான். நேருக்கு நேரம் நிக்க முடியாத என்ன செய்வான்? கல்லை விட்டு தான் எறிவான். ஒரு பெரிய ரவுண்டிட்ட சின்ன பையன் அடிக்க வந்தா சின்ன பையன் என்ன செய்வான்? நேருக்கு நேரம் நிக்க முடியுமா அவனுக்கு? அவனுக்கு தெரிஞ்ச என்ன, தூரத்துல இருந்து என்ன செய்யணும் அதான் செய்வான். பெரிய கல்லை விட்டு போய் மண்டையை விட்டு அடிச்சிருவான். எதிர்த்து நிக்க மாட்டான். சின்ன சமுதாயம் எப்படி பண்ணுவான்? அவன் மும்பை மும்பை குண்டு வெடிப்புக்கும் இதான் காரணம். இந்த மாதிரி பண்ணாங்க எல்லாரும் சேர்ந்து கொண்டு அடிச்சு நொறுக்குறான். முஸ்லீம் கடை ஒண்ணு பாக்கி இல்லை, ஒரு கடை முஸ்லீம்கள் கிடையாது. அகதிகளாக வெளியே வர்றாங்க முஸ்லீம்கள், ஓடுறாங்க தப்பிச்சா போதும்னு சொல்லி. அப்படிப்பட்ட கொடுமை நடக்குது. இதுல தேர்ச்சி பெற்ற ஒரு பயங்கர தளபதியை போல பால் தாக்கரை முன்னின்று நடத்தினார்னு சொல்லி கிருஷ்ணா பால் தாக்கரை மீது இவ்வளவு பயங்கரமான, சும்மா நான் சொல்றேன் இதெல்லாம் அவர் ஒவ்வொன்றுக்கு எவிடன்ஸ் சொல்றாரு. கிருஷ்ணா வந்து சாட்சி ஆதாரம் டாக்குமெண்ட் எல்லாம் கொண்டாந்து போட்டு சாம்னாவுல எதுனாலும் சும்மா சொல்றது இல்ல. சாம்னாவுல இந்த இஷ்யூல இந்த வார்த்தை, இந்த இஷ்யூல இந்த வார்த்தை, இந்த டேப் ரெக்கார்டரு, இந்த வீடியோ எல்லாம் வச்சிருக்காரு. அவர் சும்மா எழுதல. நான் சும்மா விளக்கிய அதெல்லாம் இங்க நான் தான் ஏன்டே இருந்த இருக்காருன்னா அவர் ரெக்கார்டோட சொல்றாரு. நான் சுருக்கி உங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். அது மாதிரியான ஒரு ஆதாரங்கள் எல்லாம் காட்டி தூக்கு தண்டனை பத்து தடவை ஒருத்தனை கொடுக்கலாம்னா பால் தாக்கரை கொடுக்கலாம்ங்கிற அளவுக்கு அதுல குற்றம் இருக்கு. ஒரு ஆளுக்கு பத்து தடவை தூக்கு தண்டனை கொடுக்கலாம்னா பால் தாக்கரைக்கு கொடுக்கலாம். அவ்வளவு பெரிய பயங்கர குற்றம் புரிந்தவர் என்பது கிருஷ்ணா கமிஷன்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்குங்க. ரெண்டு அத்வானி, ரெண்டாவது சிவசேனை கும்பல் பால் தாக்கரே, மூணாவது பாரதிய ஜனதா, மூணு மேல குற்றம். அது மாத்திரம் இல்லாம போலீஸ் மேல, போலீஸ்காரன் எந்த அளவுக்கு நடந்துகிட்டான்னா பத்தி எரியுதுங்க. போலீஸ்னா இந்த சட்டம் ஒழுங்க காப்பாத்துற போலீஸ் மாத்திரம் நினைக்காதீங்க. தீயணைக்கிறவன்ட்ட வந்து இது இருக்கக்கூடாதுங்க. தீயணைப்பு துறையில உள்ளவன் வந்து பத்திக்கு முஸ்லீம் வீட்டை பத்தி எரியுது, ஓடி போய் என் வீட்டை கொளுத்துறாங்க, பிள்ளை எல்லாம் உள்ள கிடந்து சாவுது. தீயணைப்பு துறையில சொல்லும் பொழுது வரமாட்டோம் வரமாட்டோம், எங்களுக்கு ஆர்டர் இல்லைங்கிறான். தீயணைப்பு துறையில தீயணைப்பு துறை அதுக்கெல்லாம் சாட்சியங்கள், அதற்கெல்லாம் ஆதாரங்கள். தீயணைப்பு துறையில இருந்து போலீஸ் வரைக்கும் திட்டமிட்டு பிளான் பண்ணி அழகான முறையில அந்த காரியத்தை நிகழ்த்தினார்கள் என்று போலீஸ் அதிகாரிகளுடைய பெயர்களை எல்லாம் குறிப்பிட்டு, இன்னென்ன அதிகாரிகள், இன்னென்ன கமிஷனர், இந்த டிஎஸ்பி, இந்த எஸ்பி, இந்த சப் இன்ஸ்பெக்டர், இந்த இன்ஸ்பெக்டர் எல்லாருமே இது மாதிரி பண்ணாங்க என்று அவர் அறிக்கையில ஆதாரங்களை அள்ளி வச்சு அவருக்கு ஒரு இந்து பக்தருக்கே பொறுக்க முடியல. அது மாதிரி பம்பை குண்டுவெடிப்பை அவர் சொல்றாரு. குண்டுவெடிப்புக்கு கூட ஒரு இயக்கம் காரணம் இல்லை. இவ்வளவுக்கு பாதிப்பு ஏற்பட்ட ஒரு சின்ன சமுதாயம் தனக்கு நீதி கிடைக்காது என்ற விரக்தியில சில பேர் உணர்ச்சி வசப்பட்டு இயக்கமாக செய்யல, உணர்ச்சி வச